அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் உள்ள காரியமாக கோலியாத் தாவீது இந்த காரியத்தை குறித்து இன்று காண்போம். mathew 10ஆம் அதிகாரத்தில் 1வது வசனம், இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீசர்களை அப்போஸ்தலர்களாக ஏற்படுத்தி அவர்களுக்காக அதிகாரத்தை கொடுத்தார். இப்போ mathew 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிப்போம். அப்பொழுது அவர் தம்முடைய 12 சீசர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அதே மார்க்கு 3:15 கூட பார்த்தீங்கன்னா, பிசாசுகளை துரத்தவும் இந்த அதிகாரத்தை அவர் கொடுத்தார். இந்த காரியத்தை நம்ம முழுமையாக பற்றி கொள்ள வேண்டும். அதிகாரம் என்பது தன்னுடைய சீசர்களுக்கு மாத்திரமல்ல, விசுவாசிக்கிற அனைவருக்கும் அந்த அதிகாரம் நமக்கு உண்டு. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றே ஒன்று, நம்மளோட விசுவாசம். நம் தேவன் அந்த அதிகாரத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம விசுவாசிக்கும் போது முழுமையான அந்த விசுவாசம்தான் இதற்கு அடித்தளமே. சரி, இப்போ காரியத்திற்கு வருவோம். 1 சாமுவேல்ல 17ஆம் அதிகாரத்தில் 26வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அப்பொழுது தாவீது தன் அண்டையிலே நிற்கிறவர்களை பார்த்து, இந்த பெலிஸ்தனை கொன்று இஸ்ரவேலுக்கு நேரிட்ட நிந்தையை நீக்குகிறவனுக்கு என்ன செய்யப்படும்? ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறதற்கு விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தியன் எம்மாத்திரம் என்றான். ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறதற்கு, அதை துச்சமாக எண்ணுவதற்கு விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தியன் எம்மாத்திரம். தாவீது இது தேவனுடைய சேனை என்கிறார். விருத்த சேதனம் அவனை ஒரு அற்பமாக தேவனுடைய ஜனங்கள் என்பதற்கும் விருத்த சேதனம் பெரிய ஒரு பாக்கியமான அடையாளமாக இஸ்ரவேல் ஜனங்கள் அதை விசுவாசித்தாங்க. ஆனால் அந்த எந்த தகுதியுமே இல்லாத இந்த கோலியாத்து நிந்திக்கிறானே, இவன் எம்மாத்திரம். இப்போ இதில் தாவீதுடைய அந்த விசுவாசம்தான் கோலியாத்தை ஜெயிச்சது. தாவீதுடைய வீரமோ தாவீதுடைய கவன்கல்லோ, அதான் அந்த கூழாங்கல்லோ எதுவுமே அல்ல. அவன் தேவன் மீது வைத்திருந்த அந்த விசுவாசம்தான் இந்த காரியம் அனைத்தையும் செய்து முடித்தது. இந்த கோலியாத்துக்கு பின்னாடி பெலிஸ்தருடைய படைகள் எல்லாமே இவன் ஒருவனை மட்டும்தான் வைத்துவிட்டு அவர்கள் எல்லோரும் பின்பாக நின்றார்கள். ஏனென்றால் இவனை ஜெயிச்சிட்டாங்கன்னா அவன் வீரன். அந்த அளவிற்கு பெலிஸ்தருக்கு ஒரு பெரும் வீரனாக கோலியாத் இருந்தான். அந்த கோலியாத்துக்கு முன்பாக ஒரு சிறிய துரும்பாகத்தான் தாவீது நின்றார். அவ்வளோ பெரிய கோலியாத். ஆனால் தாவீது அந்த இடத்துல அவன் பலன் கொண்டது சுய பலத்தினால் அல்ல, தேவன் மீது வைத்திருந்த வைராக்கியமான விசுவாசம். எப்படிப்பட்ட தேவனுடைய ஜனங்களாக இருக்கிறோம், எங்களை நிந்திக்கிறதற்கு ஒரு விருத்த சேதனமே இல்லாத இவன், அதாவது அவருடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கேவலமாக தான் தாவீது கோலியாத்தை எண்ணினார். ஏனென்றால் இது எல்லாமே தேவன் மீது வைத்திருந்த அந்த விசுவாசம். அங்கே அதுதான் கோலியாத்தை வெல்வதற்கு ஜெயிப்பதற்கு காரியமாக இருந்தது. அதே காரியத்தில் தான் நமக்கும் பாருங்கள், இந்த சகல அதிகாரம் மீண்டும் Mathew 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது அவர் தம்முடைய 12 சீசர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். இன்றைக்கும் நம்ம அந்த அதிகாரத்தை நம்ம இன்னும் அறியாமல் இருக்கிறனால தான் சில உலகக்குறமான ஒரு காரியத்துக்கு பயந்து நாம் பின்வாங்கி செல்வது. அதனால் இந்த நிமிஷமும் இந்த வார்த்தையின்படி சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களோட விசுவாசம் ஒன்றுமே அல்ல. அதுதான் ரோமர் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் கொடுக்கப்பட்ட மாதிரி ஒரே விசுவாசம், ஒரே கிறிஸ்து. அந்த விசுவாசம் மாத்திரம் நம்மில் முழுமையாக வைராக்கியமாக இருந்தால் எல்லா காரியத்திலும் ஜெயமே எல்லாம் இருக்கா. சரி, இந்த காரியத்துக்காக பரிசுத்தம் வெளிப்படுத்தின இந்த சத்தியத்துக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.